அன்பான சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் இனிய உற்சாகமான மகிழ்ச்சியான வணக்கம். நம்ம ஒவ்வொரு எபிசோட்லையும் பல உறவு முறைகளை பற்றி பல்வேறு விதமான கோணங்களில் நம்ம சொல்லியிருக்கோம். போன எபிசோடில் அண்ணன் தம்பி இவர்களுடைய உறவு முறை பற்றி ஒரு அழகான புரிதலோடு நம்ம சொல்லியிருக்கோம். அந்த எபிசோடு பார்க்கணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. அதை பார்த்துட்டு திரும்ப இந்த எபிசோடு நீங்கள் பார்த்தா தான் உங்களுக்கு முழுமையாக புரிஞ்சிக்க முடியும். ஏன்னா அந்த எபிசோட்டினுடைய தொடர்ச்சியாக தான் நம்ம இந்த எபிசோடு நம்ம பண்ணியிருக்கோம். அதை நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதை பார்த்தா தான் உங்களுக்கு அதனுடைய தொடர்ச்சியாக முழுமையாக ஒரு புரிதல் ஏற்படும். இந்த எபிசோடில் நம்ம அதனுடைய தொடர்ச்சியாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போது அண்ணன் தம்பி இடையே ஏற்பட்ட உறவுக்கு பலவிதமான பிரிதலுக்குண்டான காரணங்கள், அந்த உறவு முறிபடுவதற்கோ இல்லை ஒரு விரிசல் ஏற்படுவதற்கோ பலவிதமான காரணங்கள் இருந்தாலும் பொதுவாக பாகப்பிரிவினை, அப்புறம் நம்ம குடும்பத்துக்குள்ளே புதிதாக வந்த மனைவி என்ற ஒரு அந்தஸ்தில் புதிதாக வந்த நபர், இவங்க ரெண்டு பேரும் தான் முக்கியமான பிரச்சனைக்குரிய காரணிகளாக இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம பார்த்தோம் போன எபிசோடில். இப்போது எந்த ஒரு விஷயமுமே நடைமுறை உலகத்திலேயோ இல்லை ஒரு யதார்த்த நிலையிலேயோ இல்லாத ஒரு விஷயத்தை யாருமே திரைப்படமாக கொண்டு வர மாட்டாங்க. இன்றைக்கி எடுக்கப்பட்டு வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கும், வெற்றிகரமாக ஓடிய அனைத்து திரைப்படங்களும் பார்த்தீங்க அப்படின்னா நடைமுறை வாழ்க்கை யதார்த்தத்தை எந்த திரைப்படம் பிரதிபலிக்குதோ அந்த திரைப்படங்கள் மிகப்பெரிய பிரம்மாண்டமான வெற்றியை தேடி தந்திருக்குது அந்த திரைப்படங்களுக்கு. அப்போது அப்படி பார்க்கும்போது இந்த அண்ணன் தம்பி உறவு முறை தொடர்பான ஒரு அருமையான ஒரு கருத்தை ஜீன்ஸ் அப்படிங்கிற படத்தில் மிக சிறப்பாக வெளிப்படுத்தியிருப்பாங்க. இப்போது நான் சொன்ன அதே ரெண்டு விஷயங்கள் தான். ஒன்று பாகப்பிரிவினை, ரெண்டாவது விஷயம் மனைவியாக அந்த குடும்பத்துக்குள்ளே வந்தவங்களுடைய தலையீடுனால அவங்களுடைய சரியான ஒரு உறவு முறையை பேணி காக்காத ஒரு தன்மையினால் அந்த குடும்பம் அண்ணன் தம்பி உறவு விரிசல் அடையுது, பிரியுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம போன எபிசோடில் சொன்னோம் இல்லைங்களா? அதே விஷயத்தை தான் இந்த ஜீன்ஸ் படத்தில் அவங்க ஒரு உட்கருவாக எடுத்து பண்ணியிருப்பாங்க.
இப்போது ஜீன்ஸ் படத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நாசர் வந்து தன்னுடைய 2 மகன்களுக்கும் பொண்ணு தேடும்போது எப்படி பொண்ணு தேடுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணன் தம்பி 2 பேருக்குமே வந்து ஒரே குடும்பத்தில் அக்கால் தங்கையாக இருக்கக்கூடிய 2 பெண்களையும் மணம் முடிக்கணும். அப்படி மணம் முடிக்கும்போது தான் அவங்களுக்கு இடையில வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் டெவலப்மெண்ட் ஆகும். அண்ணன் தம்பி உறவு முறை எப்படி நெருக்கமான ஒரு உறவு முறையாக இருந்துச்சோ அதே மாதிரி அக்காள் தங்கை உறவு நெருக்கமாக இருக்கும்போது இந்த 2 ஜோடியையும் இணைக்கும் போது அவங்களுக்கு இடையில ஒரு ஒற்றுமை, ஒரு பிரிவுங்கிறதே இல்லாமல் ஒற்றுமையாக நீண்ட காலம் அந்த குடும்பம் மிக சிறப்பாக பரம்பரை பரம்பரையாக வழி வழியாக அது சிறப்படையும், வாழும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் வந்து நாசர் முன்னிறுத்தி தன்னுடைய 2 மகன்களுக்கும் ஒரே குடும்பத்தில் 2 அக்கா தங்கை 2 நபர்களும் ஒரே குடும்பத்தில் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் வந்து அண்ணன் தம்பிகளை பிரிக்க மாட்டாங்க அவங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் வந்து அவர் தேடிட்டுருப்பார். அது உங்களுக்கெல்லாம் தெரியும், நீங்கள் ஜீன்ஸ் படம் பார்த்துருப்பீங்க. அப்போது இதே விஷயத்தை தான் வந்து பண்டைய காலத்தில் இந்த கூட்டு குடும்பம்னு இருக்கும் இல்லைங்களா, அந்த கூட்டு குடும்ப முறையில் இருக்கும்போது நம்முடைய முன்னோர்கள் எல்லாருமே இதே விஷயத்தை தான் வந்து அவங்க செய்ய முயற்சி எடுத்திருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு பெண்களை தான் வந்து தேடி தன்னுடைய மகன்களுக்கு திருமணம் செய்து வைத்திருக்காங்க ஆரம்ப கட்டங்களில். அது கிடைக்காம போகும்போது தான் ஒரே குடும்பத்தில் அந்த மாதிரி அக்கா தங்கை எல்லாம் இல்லாமல் ஒரு தனி பெண் மட்டும் இருக்கிறா, அந்த அக்கா தங்கை இந்த மாதிரியான உறவு முறைகள்லாம் சரிப்பட்டு ஒத்து வராத சூழலில் தான் என்ன பண்ணுறாங்க, வேறு வேறு இடங்களில் வந்து பெண்களை வந்து மருமகளாக்கி கூட்டிகிட்டு வர்றாங்க. அப்படி வரக்கூடிய பெண்கள்னால அந்த ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதல் இல்லாமல், அதாவது அண்ணனுடைய மனைவிக்கும் தம்பியுடைய மனைவிக்கும் புரிதல் ஏற்படாது. ஏன்னா 2 பேரும் வேறு வேறு சூழலில் வேறு வேறு வளர்ப்பு முறையில் அவங்க வளர்ந்துருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க தான் வந்து இந்த அண்ணன் தம்பி உறவை வந்து பிரிக்கிறதற்கு முக்கிய காரணியாக அமையிறாங்க. அப்போ இந்த மாதிரியான ஒரு சூழலை அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக பண்டைய காலங்களில் கைப்பிடித்து வந்த ஒரு பழக்கத்தை தான் ஜீன்ஸ் படத்தில் நாசர் வந்து வெளிப்படுத்தியிருப்பார். அப்போது நான் சொன்ன போன எபிசோடில் சொன்ன பாகப்பிரிவினை அடுத்து அந்த வீட்டுக்கு மருமகளாக வந்திருக்கக்கூடிய அண்ணன் தம்பி யாராக இருந்தாலும் அவங்களுடைய மனைவியாக வந்திருக்கக்கூடிய ஒரு பெண்ணால் வந்து பிரிவினை ஏற்படுதுன்னு நம்ம சொன்னோம்.
இப்போ இந்த பிரிவினை வந்து வராமல் தடுக்கிறதுக்கு என்னென்ன வாய்ப்பு இருக்குங்கிறத போன எபிசோடில் நம்ம சொன்னோம். அதனுடைய தொடர்ச்சியாக இந்த எபிசோட்லையும் பிரிவினை வராமல் இருக்கணும் அப்படின்னா எந்த குடும்பத்தில் அக்காள் தங்கை இந்த மாதிரி இருக்காங்களோ அந்த குடும்பத்தில் வந்து நம்ம உறவு வச்சுக்கிட்டு பெண் எடுத்தோம், இரண்டு பெண்களையும் அண்ணன் தம்பி இருவருக்குமே எடுத்தோம் என்றால் அவர்களுக்கிடையில் வந்து மிகப்பெரிய ஒரு உட்பூசலோ ஒரு மனக்கசப்போ எதுவும் ஏற்படாது. அண்ணன் தம்பி இருவருக்கும் இடையே இருக்கக்கூடிய உறவு முறை நெருக்கம் அதே மாதிரி அக்காள் தங்கை இருவருக்கும் இடையேயும் இருக்கும். அப்படி ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அட்ஜஸ்ட் பண்ணி போக இந்த இரண்டு ஜோடிகளுமே ஒருவருக்கொருவர் தங்களை விட்டு கொடுத்து, சரி அண்ணன் தானே அப்படின்னு தம்பி விட்டு கொடுத்து, தம்பி தானேன்னு அண்ணன் விட்டு கொடுத்து, அதே சமயம் அக்காள் தங்கை கடையிலையும் சரி நம்ம அக்கா தானே நம்ம தங்கச்சி தானே, இந்த மாதிரி ஒரு புரிதலும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், இது மட்டும் இல்லாமல் ஒரு விட்டு கொடுத்தல், அந்யோன்யமான ஒரு மனப்பாங்கு, இது எல்லாமே அவர்களுக்கு இடையில வந்து இருக்கும்போது அவர்களால் வந்து மிக சிறப்பான ஒரு குடும்பத்தை வெற்றிகரமாக எடுத்து செல்ல முடியும். தங்களுக்குள்ள எந்த ஒரு மனக்கசப்போ இல்லை ஒரு பிரச்சனைகளோ வந்தாலும் அதற்கு மிக சுமூகமான ஒரு அழகான தீர்வை ஈஸியாக எளிதாக கண்டு அவர்கள் வாழ்க்கையை மேற்கொண்டு எடுத்து செல்ல முடியும். இதன் மூலமாக அண்ணன் தம்பி உறவு முறை சீர்படுறதுக்கும் அண்ணன் தம்பி உறவு முறைக்குள்ள ஏற்படக்கூடிய சிக்கல்களை தீர்க்கிறதுக்கும் இது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக இருந்துச்சு. ஆனால் இன்றைய நவீன உலகத்தில் இதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைஞ்சிட்ருக்குது. இந்த மாதிரியான வாய்ப்புகள் குறைக்கும் பட்சத்தில் வேறு வழி இல்லாமல் தான் வந்து அண்ணனுக்கு ஒரு இடத்துல பொண்ணு எடுக்கிறதும் தம்பிக்கு ஒரு இடத்துல பொண்ணு எடுக்கிறதும் வேறு வேறு இடங்களில் பொண்ணு எடுக்கும்போது வேறு வேறு விதமான பிரச்சனைகளை வந்து ரெண்டு பேர் குடும்பங்களும் சந்திக்கக்கூடிய ஒரு இயல்பான சூழலில் தான் இன்றைக்கி நம்ம எல்லாருமே வாழ்ந்துட்டுருக்குறோம். இந்த இயல்பு அற்ற ஒரு மனநிலை, வேறு வழி இல்லை, நம்ம அப்படி தான் பண்ணியாகணும் அப்படிங்கிற ஒரு சூழல் ஏற்படும் போது வேறு வழி இல்லாமல் அதை நம்ம அடாப்ட் பண்ணிக்க வேண்டிய அவசியம் வருது. இந்த அடாப்டேஷனால் பின் விளைவுகள் வந்து பின்னாடி பல விதமான பிரச்சனைகள் வருது. அந்த பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண முடியாமல் அண்ணன் தம்பி இருவருமே தவிக்கிறாங்க, ரெண்டு பேருமே பிரிஞ்சு போகிறாங்க. ஏன்னா மனைவியினுடைய சொல்ல கேட்டு தான் வாழ வேண்டிய ஒரு நிலைமை, ஒரு சூழ்நிலை பெரும்பாலான கணவர்களுக்கு இன்றைக்கி இருக்குது. அப்போ வேறு வழி இல்லாமல் அவர்கள் வந்து உறவு முறைகளை பிரித்து கொள்ள வேண்டிய அவசியம் ஏற்படுது. இந்த மாதிரியான சூழல் தொடர்ந்து நீடிக்காமல் இருக்க வேண்டும் என்றால் இரண்டு பேருடைய மனைவிமார்களும் ஒருமித்த கருத்தோடு ஒருவருக்கொருவர் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு கொடுத்து போகக்கூடிய ஒரு தன்மையை வளர்த்து கொள்ள வேண்டும். ஏன்னா அண்ணன் தம்பி இருவருக்கு இடையிலே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஆரம்ப கட்டத்திலேருந்து பிறந்ததுலேருந்தே இருந்திருக்கும். அப்போ அண்டர்ஸ்டாண்டிங் எங்கே உருவாகணும்? அந்த வரக்கூடிய இரண்டு நபர் பெண்மணிகள் இரண்டு நபர்களுக்கிடையே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் உருவாகணும். அவர்களுக்கிடையே புரிதல் ஏற்பட்டால் அந்த குடும்பம், அந்த அண்ணன் தம்பி உறவு முறை என்றுமே விட்டு போகாது. அடுத்த எபிசோடில் வேற ஒரு உறவு முறையோடு சந்திப்போங்களா? நன்றி.